அனைவருக்கும் வணக்கம். உதவி பேராசிரியர் பணிக்கான யுஜிசி நெட் தேர்வு பட்டதாரிகள் நவம்பர் 7ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான யுஜிசி நெட் தேர்வுக்கு பட்டதாரிகள் நவம்பர் 7ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று என்டிஏ அறிவித்துள்ளது. நம் நாட்டில் பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரியவும், இளநிலை ஆராய்ச்சி படிப்புக்கான மத்திய அரசின் உதவித்தொகையை பெறவும், பிஎச்டி மாணவர்கள் சேர்க்கைக்கும் நெட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். தேசிய தேர்வுகள் முகமை என்டிஏ சார்பில் இந்த தேர்வு ஆண்டுக்கு ஜூன் மற்றும் டிசம்பர் இருமுறை கணினி வழியில் நடைபெறும். அதன்படி நடப்பாண்டுக்கான ரெண்டாம் கட்ட யுஜிசி நெட் தேர்வு டிசம்பர் மாதம் நடத்தப்பட உள்ளது. தேதி பின்னர் விவரங்கள் பின்னர் வெளியிடப்பட உள்ளது. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு தற்போது தொடங்கப்பட்டுள்ளன. இதையடுத்து விருப்பமுள்ள பட்டதாரிகள் ugcnet.nta.nic.in என்ற இணையதளம் வழியாக நவம்பர் 7ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தொடர்ந்து விண்ணப்பங்கள் நவம்பர் 10ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். பாடத்திட்டம், தேர்வுக்கான விண்ணப்ப கட்டணம் உட்பட கூடுதல் தகவல்கள் www.nta.ac.in எனும் இணையதளத்தில் அறியலாம். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் 01140759000 ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம் என்று என்டிஏ வெளியிட்ட செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏன்னா யுஜிசி நெட் தேர்வுக்கான கால்ஃபர் இப்போ விட்டிருக்காங்க. இன்று வந்து வெளிவந்திருக்கு. இந்த தேர்வு ஆண்டுக்கு இருமுறை யுஜிசி. இப்போ நம்ம வந்து ஸ்டேட் எஸ்சிடி நடைபெற்றது. அது மாதிரி நெட் வந்து இயர்லி ட்வைஸ் அப்படின்றது இருக்குது. அதுக்கான கால்ஃபர் இப்போ வந்திருக்கு. இதை வந்து உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்க்கலாம் மற்ற தகவல்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.